இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் விஜயநகரம், வெற்றி நகரம், விருதுநகர் கள நிலவரம் என்ற தலைப்பில் தொடர்ந்து பேசுவோம் நண்பர்களே. அதற்கு முன்பு நேற்று நான் சொல்லியிருந்தேன், எந்த அளவுக்கு பயம் தட்டியிருந்தால் ரெண்டு முறை எங்கள் எம்பியாக இருந்தவர், ரெண்டு மு ரெண்டு முறை எங்கள் எம்பியாக இருந்தவர் மக்களுக்கு நல்ல சேவை செய்திருந்தால், மக்கள் பணியை சிறப்பாக செய்திருந்தால் எல்லோரும் போட்டி போட்டுக்கொண்டு ஓட்டு போட்டிருப்பார்கள். அலட்சியமாக இருந்து இவர்களுக்கு ஒரு பெரும் அலட்சியம், பணத்தால் அடித்து விடலாம் என்று. ஆகவே நான் சொல்கின்றேன், தேர்தல் தேர்தல் அலுவலர்கள், தேர்தல் பறக்கும் படைகள் கவனித்திருந்தால் கண்டிப்பாக மாணிக் தாகூரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதுதான் உண்மை. நான் நேற்று காலையிலே ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஒரு டோக்கன் ஒன்று வந்து வித்தியாசமான முறையில் தினகரன் ஸ்டைலில் ஒரு டோக்கன் ஒன்று கொடுத்து வந்து எலெக்ஷன் முடிஞ்சோடனே ஒவ்வொருத்தரும் ஒரு ஓட்டுக்கு ஒரு லட்ச ரூபா வந்து வாங்கிக்கலாம். அந்த இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்பர் குறிக்கப்பட்டு அதிலேயே ஐநூறுரூவா ஆயிரம் என்று வைத்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. யோசிச்சு பாருங்கள் நண்பர்களே, போன போன பீரியட் போன எலெக்ஷன்லாம் அஞ்சு பைசா காசை வந்து இழக்காத மாணிக் தாகூர் தமிழ்நாட்டு எலெக்ஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா காசை இழக்காமல் கூட்டணி பலத்தில் ஜெயித்த ஒரு ஒரு தலைவர் யாருன்னு கேட்டால் மாணிக் தாகூர் தான். அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது இன்று பதட்டத்தில் அவர் முகத்தில் அவ்வளோ பதட்டம் தெரியுது, அவர் மூஞ்சில் அவ்வளோ வந்து பதட்டம் தெரியுது. அவ்வளோ பதட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி எதை தின்னா பித்தம் தெரியுன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பணத்தை பெரும் லெவல் இறக்கின்ற எனக்கு கிடைத்த தகவலின்படி தெலுங்கானா எலெக்ஷனில் ஒரு பொறுப்பாளர் இருந்தார், ரேவந்த் ரேவந்த் ரெட்டிக்கு ஒரு பொறுப்பாளர் இருந்தார். அந்த கருணை அடிப்படையில் தெலுங்கானா ரேவந்த் ரெட்டி வழியாகவும் ஒரு பெரிய அமௌண்ட் வந்து இறங்கி, பெரிய நினைத்து பார்க்க முடியாத ஒரு அமௌண்ட் வந்து ஒன்று இறங்கியிருக்கின்றது என்றும், அதே போன்று கர்நாடகா சிவக்குமார், உங்களுக்கு தெரியும், கர்நாடகாவின் துணை முதல்வர் துணை முதல்வர் அவர் வந்து பெரிய, உங்களுக்கு தெரியும், எப்பொழுதுமே வந்து பெரிய இந்த குதிரை பேர ஊழல்கள், குதிரை பேரர்கள், இது அந்த எம்எல்ஏக்கள் இளையவர்களுக்கெல்லாம் விலை பேசி வாங்குவது காங்கிரஸுக்கு பெரும் ஜம்பவனாக இருந்து எல்லா இடத்திலையும் வந்து கிங் மேக்கராக இருக்கக்கூடிய சிவகுமார் அவர்கள் இன்றைய கர்நாடகாவின் துணை முதல்வர்கள், அவர்களும் ஒரு விதத்தில் பணத்தை கொடுத்து இறக்கி எப்படியாச்சும் எம்பியாகி வாங்க அப்படிங்கிற மாதிரி பணத்தை இறக்கி கொண்டு இருக்கின்றார். அதே மாதிரி ஆளும் தரப்பில் இளம் தலைவரும் கொடுத்தவர்களும் ஃபோர்ஸ் கொடுத்து இப்படி மூன்று பெரும் ஜம்பவான்கள் வந்து மாணிக் தாகூர் வெற்றிக்காக உழைத்து கொண்டிருக்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, கேப்டனுடைய வலிமை, விஜயபிரபாகரனுடைய பிரச்சார யுத்தி, விஜயபிரபாகரனுடைய மூஞ்சோட ஃபேஸ் வேல்யூ, அதை தாண்டி இப்போது பிரேமலதா போய் களத்தில் இறங்கி இருக்கின்றது. இதையெல்லாம் சேர்ந்து விருதுநகர் கலகலத்து கொண்டு இருக்கின்றது. நான் காலையில் வீடியோவில் பேசியிருந்துதான் ஈவினிங் வந்து தேமுதிக பொதுச் செயலாளர் அவர்களும் இந்த டோக்கனை காமிச்சு, இந்த முத்துலட்சுமிங்கிற ஒரு டோக்கனை காமிச்சு இதை வந்து மாணிக் தாகூர் எதிர்த்தரப்பு வேட்பாளர் வந்து பணம் விநியோகம் செய்வதற்காக இதை எங்கே பார்த்தாலும் கொடுத்துருங்க.
இங்க பாருங்க, இதை கையோடு நான் பிரிண்ட் பண்ணியே உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். நல்லா பாத்துக்கங்க. நான் விருதுநகருக்கு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இது தம் எல்லா இடத்துலயும் மக்கள் வந்து இதை வந்து மிகப்பெரிய அளவு கேள்வி கேட்கிறாங்க. ஒரு வேட்பாளர் எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்றது கூட அப்ப பத்து வருஷமா அவர் எம்பியா என்ன பண்ணாருன்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய அளவு மக்கள் கிட்ட இருக்கு. அது ஆஸ் அ ஜேர்னலிஸ்ட் உங்களுக்கு தெரியும். நான் என்ன சொல்ல வரேன், இது முற்றிலுமாக தேர்தல் விதி மீறல். கீழே பாருங்க, கையெழுத்து வாங்கியிருக்காங்க. யாரு? முத்துலட்சுமி என்கின்ற ஒரு பெண்மணியிடம். இது வந்து ஜஸ்ட் ஒன் சாம்பிள் தான். இந்த மாதிரி தொகுதி முழுக்க பல்வேறு இடங்களில் கையெழுத்து வாங்கி இந்த மாதிரி வந்து ஒரு நோட்டீஸை வந்து வீடு வீடாக விநியோகிச்சிருக்காங்க.
அதே மாதிரி அதிமுக வழக்கறிஞர் அணியோட உறுப்பினர்கள் ஒரு நாலஞ்சு பேர் போயிட்டு தேர்தல் கமிஷனில் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்கின்றார்கள். இதை வந்து தேர்தல் கமிஷன் உற்று நோக்கி உற்று நோக்கி இது தகவல் தீயாக பரவி கொண்டிருக்கிறது. விருதுநகரில் யார்கிட்ட கேட்டீங்கனாலும் எங்கேருந்து பணம் வருது, எங்கே பணம் இருக்குது எல்லாம் தெரிகின்றது. இந்த தேர்தல் பறக்கும்படை தூங்கி கொண்டிருக்கின்றதா, தேர்தல் கமிஷன் தூக்கி கொண்டிருக்கின்றதா என்பதை தெரியவில்லை. ஆகவே நல்லவர்கள் லட்சியம் வெல்வது லட்சியம். நீங்கள் உழைத்து உங்கள் பத்து வருஷ உழைப்பால் நீங்கள் ஓட்டு போட்டு ஜெயித்தீர்கள் என்றால் அது பெருசு. மக்களை முட்டாளாக்கி மற்ற மக்களுக்கு பணத்தை கொடுத்து ஜெயித்து விடுவோம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஆகவே உடனடியாக உடனடியாக எலெக்ஷன் கமிஷனும் பறக்கும் படை தேர்தல் ஆணையம் எல்லாம் முடிவெடுத்து தமிழ்நாட்டின் அனைத்து நல்ல உள்ளங்கள், அனைத்து நல்லவர்களுடைய கோரிக்கையாக மாணிக் தாகூர் அவர்களை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும், தகுதி நீக்கம் செய்ய வேண்டும், தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைத்துக்கொண்டு இன்று விடைபெறுகின்ற நண்பர்களே. மேலும் பணத்திற்காக ஏமாறாதீர்கள். பணம் என்பது ஒரு நாள் ரெண்டு நாள் சந்தோஷம். உண்மைக்காக, நல்லவர்களுக்காக, உழைப்பவர்களுக்காக, உழைப்பை மீறி வெற்றி பெறுபவர்களுக்காக உழையுங்கள் என்பது. எனக்கு எந்த பக்கம் ஃபோன் பண்ணாலும் ரேவந்த் ரெட்டிக்கிட்டேருந்து பணம் வருது, சிவகுமார்ட்டேருந்து பணம் வருது, இல இங்கே இளம் தலைவர்கள்ட்டேருந்து பெரும் ஆலோசனைகள் வந்து கொண்டு இருக்கின்றது இருக்கின்றது. ஆகவே இப்போ இன்றைய நிலவரப்படி மாணிக் தாகூர் எதை தின்றால் பித்தம் தெளிவது என்று தெரியாமல் பித்து பிடித்து போன மாதிரி நின்றுகிட்டு இருக்காரு. எங்கே என்னங்கிறது தெரியாமல் கோவப்பட்டு நின்றுருக்காரு. எப்பொழுதுமே எலெக்ஷனில் வந்து அலட்சியமாக தன்னுடைய சமூக ஓட்டும் தன்னுடைய பண ஓட்டும் ஜெயிச்சு விடும் என்று. ஆனால் பணம் எப்பொழுது போன எலெக்ஷனில் இந்த அளவுக்கு செலவு பண்ணதில்லை. ஜெயபிரபாகரனை பார்த்து பயந்து நடுங்கி இப்பொழுது இவ்வளவு பணத்தை இறக்க தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். விருதுநகர் மக்களே, இந்த ஒரு நாள் கூத்தா ஐந்து வருஷ எம்பி, அந்த ஐந்து வருடம் உங்களை தங்கத்தட்டில் தாங்க தாங்கி உங்களை காக்கும் எம்பி உங்களுக்கு தேவைப்படுகின்றாரா என்பதை விடுக்கணும். மாணிக் தாகூர் என்பது ஒரே நாள் கோட்டர் பிரியாணி, கோட்டரம் பிரியாணி வாங்கி கொடுத்து ஒரே ஒரு நாள் உங்களை சந்தோஷத்தை வைத்து விடுவார். விஜயபிரபாகரன் ஐந்து ஆண்டுகளும் உங்களை தங்கத்தட்டில் வாய்ந்து நலத்திட்ட பணிகள் செய்து விருதுநகரை வெற்றி பெறும் நகராய் விஜயநகராக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்கின்றது நண்பர்களே. அவை யார் என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி. இதுபோன்ற அற்புதமான வீடியோக்களுக்கான நம்முடைய AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.